வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் TRUMP tariff அதை பற்றி சில தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ணலாம். ட்ரம்ப் வந்து அதிரடியாக 30ஆம் தேதி ஜூலை அன்னைக்கு அறிவிப்பு செஞ்சுட்டார். இந்தியா மேலே 25% நான் டேரிஃப் போட போகிறேன் எல்லா பொருட்களின் மீதும். அதில் ஒரு சின்ன எக்ஸாம்ஷன் இருக்குது, அது கடைசியில் சொல்கிறேன் நான். அதோட பெனல்ட்டி வேற போடுவேன் அப்படின்ட்டாரு. அதுக்கு அவர் காரணமாக சொன்னது தன்னுடைய ட்ரூத் சோஷியலில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் காமிக்கிறேன் நான், நீங்கள் படிக்கலாம் அதை. அதுக்கு காரணமாக அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று வந்து நீங்கள் ரஷ்யாவிலேருந்து ராணுவ தளவாடங்கள்லாம் எக்கச்சக்கமாக வாங்குறீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ரஷ்யாவிலேருந்து கச்சா எண்ணெயை வாங்கி அவங்களுக்கு பண உதவி செய்கிறீங்க. நாங்களும் சாங்ஷன் போட்டிருக்கோம், எதுவுமே வர்த்தகமே ரஷ்யாவோட செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஆனால் நீ இதெல்லாம் பண்ற. மூன்றாவதாக மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு என்ன வச்சிருக்காருன்னா, பிரிக்ஸ் குழுமத்தில் இந்தியா ஒரு முக்கிய உறுப்பினராக இருக்கு, அந்த பிரிக்ஸ் ஃபுல்லுமே அமெரிக்காவுக்கு எதிராக வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதனாலதான் நான் வந்து பெனல்ட்டி எல்லாம் போட போறேன் அப்படின்னு சொல்லி, இது வந்து மேம்போக்கான ஒரு காரணங்கள் பப்ளிக்குக்காக சொல்லப்பட்டது. உள்ளுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆபரேஷன் சிந்தூர் தான் மிக மிக முக்கியமான காரணம். 22 ஏப்ரல் 2025 ஒரு மிக மிக கொடிய செயல் நடந்தது பஹல்காவில். அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி ஆபரேஷன் சிந்தூர் முன்னெடுக்கப்பட்டது. 7, 8, 9, 10 இந்த 4 நாட்கள் மேல திருப்பி பதிலடி கொடுக்கப்பட்டது இந்தியாவால். அந்த மாதிரி பதிலடி கொடுக்கப்பட்டது வந்து ஒரு மிகப்பெரிய அழிவும் ஆச்சு பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும். அதை விட மிகப்பெரிய ஒரு இழப்பு யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்காவுக்கு ஆச்சு, அதை தவிர சைனாவுக்கும் ஆச்சு. ஆக மொத்தம் இந்தியாவினுடைய திறன், அவங்களுடைய உறுதியான நிலைப்பாடு, அதனுடைய சக்தி எல்லாமே இந்த ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக உலக அளவுல தெரிய வந்து பலராலும் பேசு பொருளா மாறிடுச்சு. இதுதான் முக்கியமான விஷயம். இதை பத்தி என்ன பண்ணிட்டாங்கன்னா, 21 ஜூலையிலிருந்து ஆரம்பித்த பார்லிமெண்ட் செஷன் மழைக்கால தொடர் கூட்டத்துல விவாதத்துக்கு எடுத்து 2 நாள் ஆயிட்டு இருக்கு. அதில் பல விவாதங்கள் நடந்தது. இதுல எல்லாரும் பேசுனாங்க. ராஜ்நாத் சிங் பேசினாரு, அமித்ஷா பேசினாரு, ஜெய்சங்கர் பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. அப்போசிஷன்லையும் rahulgandhi, பிரியங்கா காந்தி இவங்கெல்லாம் பேசினாங்க. பேசாத 2 பேர் இருக்காங்க, அவங்கள அலோவ் பண்ணலை, என்ன பேசுறதுக்கு மறுப்பு தெரிவிச்சுட்டாங்க. ஒன்று வந்து சசி தரூர், இன்னொன்று வந்து மணிஷ் திவாரி. உடனே எங்க கூட யோசி கேட்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, nationalist NCP, nationalist Congress party, சரத்பவாருடைய மகள் சுப்ரியா சூலே பயங்கரமா ஆதரவா பேசியிருக்காங்க. அதே கனிமொழி அவர்கள் தமிழ்நாடு எம்பி டிஎம்கே, அவங்க வந்து ஏன் போனோன்னு இருந்துச்சு, இது சரியில்லை அது சரியில்லைன்னு ஏதோ சப்பக்கட்டு கட்டுற மாதிரி பேசியிருக்காங்க. அவங்க சரியா இல்லை. அப்படி நீங்க இந்த மாதிரி குற்றம் கண்டுபிடிச்சு தவறாக பேசுறதுக்கு நீங்க போகாமே இருந்திருக்கணும். ஏன் உங்களை வந்து இன்வைட் பண்ண போது போயிட்டு வந்தீங்க, ஏன் போனீங்க? அப்ப வந்து டிவில எல்லாம் பயங்கரமா புகழ்பாடி நீங்க மத்திய அரசை பத்தி, இப்ப திடீர்னு மாத்தி பேசுறீங்க அப்படின்னா அதுக்கு பதில் இருக்காது. ஏதாவது மழுப்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே வந்து எப்பவுமே முன்னாடி ஒண்ணு சொல்லுவாங்க, பின்னாடி அதை அப்படியே மறைப்பாங்க. அதெல்லாம் வழக்கம். ஸோ இதை வந்து நம்ம ஒரு அது ஒரு லிஸ்ட் போட்டோம்னா அது கிட்டத்தட்ட ஒரு 5-6 நோட் புக்லேயே எழுதலாம், அவ்வளவு இருக்கும். அவங்க சொன்னதும் செய்யறதும் மாறி மாறி தான் இருக்கும். சொல்றது ஒண்ணு, செய்யறது அதுக்கு நேர்மாறாதான் இருக்கும். ஆள்ல செய்யவே மாட்டாங்க, செய்யறது என்ன செய்யவே மாட்டாங்க, சொல்லுவாங்க, அவ்வளவுதான். சரி, இப்ப நம்ம இந்த விஷயத்துக்கு வந்தோம்னா, குறிப்பா மோடி அவர்கள் சொன்னதுதான் இந்த ஆபரேஷன் சிந்தூரை பற்றிய விளக்கம். லோக்சபால பேசின போது அவர் சொன்னதுதான் ட்ரம்ப்புக்கு ஒரு மிக மிக பெரிய இடி மாதிரி விழுந்திருக்கு. அவருடைய முகத்திரை கிழிக்கப்பட்டது அப்படின்னு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜெய்சங்கர் சொன்னது பிளஸ் மோடி சொன்னது, மூன்றாம் மனிதர் இந்த ஆபரேஷன் சிந்தூரை 10ஆம் தேதி நிறுத்தியதுல, அதாவது இது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இது வந்து ஹால்ட், ஸ்டாப் கிடையாது. ஹால்ட்டுக்கும் ஸ்டாப்புக்கும் டிஃபரன்ஸ். அதுல ஹால்ட் தான் பண்ணிருக்கு. யாரோட தலையீடும் கிடையாது, எந்த வெளிநாட்டினுடைய தலையீடும் என்ற மூன்றாவது நாடுடைய தலையீடும் சுத்தமா கிடையாது. பாகிஸ்தான்ல இருக்கிற டிஜிஎம்ஓ இந்தியாவினுடைய டிஜிஎம்ஓவை கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க, வெள்ளக்கொடி காமிச்சு சரின்னு ஒத்துக்கிட்டோம், அவ்வளவுதான். அதே மாதிரி நாங்க தாக்குதல் செய்தது, அதாவது பாரதம் தாக்குதல் செய்தது பயங்கரவாதிகள் மீது, பயங்கரவாதிகள் இருப்பிடம், பயங்கரவாதிகளின் பயிற்சி கூடம், துல்லியமான தாக்கு, அவ்வளவுதான். சிவிலியன்ஸ் யாரையும் நாங்கள் அட்டாக் பண்ணோம். பாகிஸ்தான் சில முன்னெடுப்புகளை செஞ்சதுனால அதுக்கு நாங்கள் பதிலடி கொடுத்தோம். 1000 மிசைல்ஸ் வந்து இந்தியா மேல ஏவப்பட்டது, அது எல்லாமே வான்வெளியில தடுத்து வீழ்த்தப்பட்டது அப்படின்னு பார்லிமெண்ட்லேயே மோடி சொல்லியிருக்காரு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஸோ ஆக யாருமே இதுல இன்டர்ஃபியர் பண்ணல அப்படிதான் மிக மிக முக்கியமான செய்தி. இதுல ஜெய்சங்கரும் ஒரு விஷயத்த சொன்னார். அமெரிக்க அதிபர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு, நான் தான் பாகிஸ்தான் இந்தியா இரண்டும் அணு ஆயுதங்கள் உள்ள நாடு, நான் தான் இந்த போரை தடுத்து நிறுத்தினேன், பல பேரை காப்பாத்திருக்கேன், எனக்கு நோபல் பரிசு வேணுங்கிற மாதிரி. இது வரைக்கும் அவர் 30 தரம் சொல்லிட்டாரு. அதை 30 தரம் அவர் செஞ்சுரி அடிச்சிருவாரு, நீங்க வேணா பாருங்க. அவ்வளவு ஒரு தற்பெருமை செய்யாத வேலைக்கே இவ்வளவு தற்பெருமை இருந்ததுன்னா நிஜமாவே அவர் செஞ்சிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அப்ப எப்பேற்பட்ட உலகளாவில் எவ்வளவு பெரிய முன்னெடுப்பு செஞ்சு பரப்புரை செஞ்சிருப்பாரு நீங்க பாருங்க. அவ்வளவு விளம்பர புத்தி அவருக்கு, ஆசை, விளம்பர ஆசை. நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன். அவரை விட்டுடுங்க, அவருக்கு கீழே இருக்கிற உதவி ஜனாதிபதி இருக்காரு இல்லையா, ஜேடி வான்ஸ், அவர் வந்து போன்ல பாரத பிரதமர் மோடியை கான்டாக்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்காரு. மோடி அந்த போன் காலை அட்டன் பண்ண, இது எல்லாமே அவர் லோக்சபால சொன்னார். நான் அந்த காலை அட்டன் பண்ண, ஏன்னா எனக்கு வந்து டிஃபென்ஸ் சார்ந்த மக்களோட, ராணுவ மக்களோட நான் வந்து பேசிக்கிட்டு இருந்தேன், பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருந்தேன். ஆனா அதுக்கப்புறமா நான் போய் அவருக்கு திருப்பி கூப்பிட்டேன். எதிராக ஒரு கர்டசி தானே, இப்ப நமக்கே 4 தரம் போன் பண்றாருன்னா சரி ஏதோ முக்கியமான விஷயம் இருக்கும் போல இருக்கு, என்னன்னு கேட்கலாம், நம்ம திருப்பி கூப்பிடுவோம். அது மாதிரிதான் பாரத பிரதமரும் அமெரிக்க துணை ஜனாதிபதியை கேட்டிருக்காரு, கூப்பிட்டு ஜேடி வான்ஸ் கிட்ட பேசுறாரு. அப்ப அவர் சொன்னாராம், பாகிஸ்தான் உங்க மேல தாக்குதல் நடத்த போகுது. மோடி கிளியரா சொல்லிட்டாரு, தாக்குதல் நடத்த சரியான பதிலடி கொடுப்போம், 2 மடங்கு இல்ல 10 மடங்கு பதிலடி கொடுப்போம். ஒண்ணு, பாகிஸ்தானுடைய எதிர்காலமே பூஜ்ஜியம் ஆயிடும், மிகப்பெரிய கேள்விக்குறியே கிடையாது, அழிஞ்சிடும், அவ்வளவுதான். அதை ஞாபகப்படுத்துங்க, அதையும் நீங்க சொல்லிடுங்க அப்படின்ட்டு. அவ்வளவுதான் பேச்சுவார்த்தையே நடந்தது. அதுக்கப்புறமா தான் வெள்ளக்கொடி காமிச்சு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது ஆபரேஷன் சிந்தூர் அப்படி. இதெல்லாமே வெட்ட வெளிச்சமா சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சு, இதன் மூலமாக அமெரிக்காவுக்கும் உலக மக்களுக்கும் உலக தலைவர்களுக்கும் சொல்லப்படக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், நான் தான் பாகிஸ்தான் மற்றும் பாரதத்துக்கு இடையேயான இந்த போரை நிறுத்தினேன்னு சொன்னது பொய். அதாவது ஒயிட் லை அப்படின்னாங்களா, அந்த மாதிரி பொய். அவர் ஒரு தற்பெருமைக்கு சொல்லிட்டார். இவர் என்ன பண்ணிருக்கணும், முன்னாடியே ஒரு தடவை சொன்ன போது அது அப்படியே விட்டுருந்தா பரவாயில்ல, அது அப்படியே மறைஞ்சு போயிடும். ஆனா தன்னுடைய ஒரு ஈகோ, இந்த திமிருத்தனம், நான் தான் செஞ்சேன் அப்படிங்கறது தான் சொன்னதை வந்து ஸ்தாபிக்கணும். ஆமா, அதுக்காக திருப்பி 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 அதை சொல்லிக்கிட்டே இருக்கு. இப்ப 30 தடவை சொல்லியாச்சு. அதனால ஒரு பொய் அவர் என்ன நினைச்சிட்டாரு, பல தரம் ஒரே பொய்யை சொன்னா அது உண்மையாயிடும்னு நினைச்சு, இல்ல, அது மாதிரி நடக்கவே இல்லை. இது ஒரு பக்கம். இது முதல் பாயிண்ட். ட்ரம்ப் அவர் வந்து பொய் சொல்கிறார் அப்படிங்கிறது உலகத்துக்கு நிரூபம். பயங்கர கோபத்துல உலக மக்களுக்கு எதிராகவும் உலக பல தலைவர்களுக்கு எதிராகவும் ட்ரம்ப் வந்து ஒரு பொய்யர் அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. ஒரு பாயிண்ட். அவருக்கு மிகப்பெரிய அவமானம். தன்னுடைய நாட்டு மக்கள் அவர் எப்படி சந்திக்க போறார்? ஏன்னா அவருக்கு எல்லாருக்கிட்டையும் தன்னோட ட்ரூத் சோசியல் தான் 5 நிமிஷத்துக்கு ஒரு தரம் பதிவு போட்டுக்கிட்டே இருக்காரு. அதை வேற நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. இந்த மாகா மாகான்னு ஒண்ணு, மேக் அமெரிக்கா எகைன், அதே மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதை பத்தின பல மீம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சிரிப்பா சிரிக்குது. என்ன மாகா பண்ண போறாரோ தெரியாது அப்படிங்கிற மாதிரி பேசி. சரி, இது ஒரு பக்கம். இப்ப இந்த மாதிரி அவருக்கு ஒரு பெரிய மூக்குடை, பெரிய அவமானம், அதை அவரால் தாங்க முடியல. அதனால அவர் வந்து வெறுப்பு, ஃப்ரஸ்ட்ரேஷனுடைய உச்சத்துல போய் நின்றுட்டு இருக்காரு. என்ன மாதிரி செஞ்சு இந்த மோதியை அடக்கிடணும், இந்தியாவை கொலாப்ஸ் பண்ணிடணும் அப்படின்னு. அவருக்கு ஏத்த மாதிரி இந்த டீப் ஸ்டேட்டினுடைய அடிவருடிகள் இங்க இந்தியாவில இருக்கிறவங்களாலையும் எதையும் சாதிக்க முடியல, எதையும் முன்னெடுத்து செய்ய முடியல. அதுல வந்து அவங்களுக்கு வெற்றியும் கிடைக்க மாட்டேங்குது, படுதோல்வி அடையிறாங்க. இதெல்லாம் பார்த்து வெறுப்பினுடைய உச்சத்துல உட்கார்ந்து இருக்காரு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். இது ஒரு பக்கங்க. இது ஒரு மிக மிக முக்கியமான. இரண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ட்ரம்ப் என்ன நினைச்சாரு அப்படின்னா, தான் ஒரு பெரிய உலக தலைவர் அப்படின்னு, அதனால தான் சொல்றபடி அமெரிக்கா தான் உலகத்துக்கே ஒரு பெரிய அண்ணன், அதனுடைய தலைவரா நான் இருக்கிறது, எல்லா உலக நாடுகளும் நான் சொல்றபடி கேட்க. அவர் என்ன நினைச்சிட்டாரு, பாகிஸ்தான் மாதிரி நினைச்சிட்டாரு. பாகிஸ்தானோ இல்ல பங்களாதேஷ் மாதிரியோ இந்தியாவோ நினைச்சிட்டாரு. அவங்க வந்து நம்ம காலடியில விழுந்து, ஐயா இந்த வர்த்தக ஒப்பந்தத்தை தயவு செஞ்சு நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க கையெழுத்து போடுறோம்னு. சரி, 10 ரவுண்டு 20 ரவுண்டு ஆயிடுச்சு. பியூஷ் கோயலை வந்து அவரால் சமாளிக்க, அமெரிக்க அதிகாரிகளால சமாளிக்க முடியல. அவர் வந்து ஹார்டு நட் டு கிராக் அப்படின்னா இவர் ஹார்டஸ்ட் நட்டு கிராக்கே பண்ண முடியாது, வைரம் மாதிரி உறுதியா நிக்கிறார். என்ன காரணம், ஒரு மினிஸ்டர் அந்த மாதிரி உறுதியா இருக்காருன்னா பிரதம மந்திரி கொடுக்கக்கூடிய ஆதரவு, சப்போர்ட், ஃபுல் சப்போர்ட். கிளியரா 3 பாயிண்ட் சொல்லிட்டாங்க. என்ன, ஜெனட்டிக்கலி மாடிஃபைட இந்தியாவை இறக்குமதி செய்யாது அமெரிக்காவிலிருந்து, எங்களுடைய விவசாய நலன் முக்கியம், அதை நாங்கள் கெடுக்க மாட்டோம் அப்படிங்கிறது அதுல ஒரு உறுதியா இருக்காங்க. அதே மாதிரி டெய்ரி மில்க் ப்ராடக்ட்ஸ் அதையும் நாங்கள் அமெரிக்காவிலேருந்து இறக்குமதி செய்ய மாட்டோம். அது வெஜிடேரியன் மில்காக இருக்கட்டும், இல்லை நான் வெஜிடேரியன் மில்காக இருக்கட்டும், அந்த பொருட்களாக இருக்கட்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய டெய்ரி ஃபார்மர்ஸுக்கு நாங்கள் வந்து இதை அவங்களுடைய தொழிலை கெடுத்துற மாட்டோம், அவங்களுடைய ஆதாரத்தை இது பண்ண மாட்டோம், சிதைச்சிட மாட்டோம். அது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், இந்தியாவுக்கு தேவை அதனுடைய சுயமான எரிபொருள் சுதந்திரம், அதை தவிர அதனுடைய பாதுகாப்பு. அதனால நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற ஆயில நிறுத்த மாட்டோம், ஆயில நிறுத்து அப்படிங்கிறாரு இன்டைரக்டா, முடியாதுன்ட்டாங்க. ஸோ இந்த 3 பாயிண்ட் பிளஸ் லோக்சபால ட்ரம்ப் வந்து ஒரு பொய்யர் அப்படிங்கிறத நிரூபணமானது தான் மிக மிக முக்கியமான காரணம் ட்ரம்ப் வந்து இந்த டாரிஃப் எல்லாம் போடுறதுக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. எப்ப வந்து இந்த பார்லிமெண்ட் லோக்சபால இந்த மாதிரி ஆச்சோ அவரால் ஒண்ணுமே செய்ய முடியல. சரி, உடனே என்ன பண்ணிட்டாரு, இது மாதிரி அவர் பொய்யெல்லாம் வெளியில வந்த உடனே அவர் முகத்திரை கிழிஞ்ச உடனே இன்னும் ஒரு கேவலமான ட்வீட் ட்விட்டர் மேல, அதாவது இந்த ட்வீட்ல அவருடைய ட்ரூத் சோசியல்ங்கிற சமூக வலைதளத்துல பதிவுக்கு மேல பதிவு போட்டிருக்காரு. லேட்டஸ்டா போட்டிருக்கிறதுனா, I don't care what India does with Russia, they can take their dead, நல்லா கவனிங்க, dead economy down together further அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. அதாவது ரஷ்யாவோட இந்தியா எதை செஞ்சாலும் I don't care, நான் அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. அவங்களுடைய பொருளாதாரம் இறந்து போன பொருளாதாரம், முன்னேறக்கூடிய பொருளாதாரம் கிடையாது, முன்னேற்றம் அடையக்கூடிய பொருளாதாரம் கிடையாது. அதனால ரஷ்யாவும் இந்தியா கூட சேர்ந்துக்கிட்டு இந்திய பொருளாதாரத்தையும் வீழ்த்தட்டும், இன்னும் சாவட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு, அதுல இன்னும் நிறைய பல வார்த்தைகள்லாம் இருக்கு. இதுல என்ன வேடிக்கைன்னா எல்லாமே கேபிட்டல் லெட்டர்லயே வந்து அடிச்சு போட்டிருக்காரு, ஹைலைட் பண்றாராம் தன்னுடைய எண்ணங்களையும். ஓ கலாப்படான்னு திட்டியே இருக்காங்க எல்லாரும். இது ஆச்சுங்களா. இதுல குறிப்பா எதை பார்க்கணும் அப்படின்னா, இந்த டெட் எக்கானமின்னு சொன்னார்ல, அதை புடிச்சிட்டாரு நம்மளுடைய அதி மேதாவியும் புத்திசாலியுமான rahulgandhi, காங்கிரசினுடைய லீடர் ஆஃப் அப்போசிஷன் லோக்சபால. லோக்சபா முடிஞ்சு வெளியில வராங்க. ட்ரம்ப்னுடைய இந்த ட்ரூத் சோசியலை உடனே அவருக்கு எடுத்து சொல்லியாச்சு. அவருக்கு என்ன பதில் சொல்லணும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ப்ரெஸ்ஸில் வந்து எல்லாம் வெளியில வரும்போதே ஒரு வழக்கம் போல ஒரு அவங்களுக்காக இருக்கக்கூடிய ப்ரெஸ் தானே, அவங்க தான் எல்லாத்தையும் காசு கொடுத்து விலைக்கு வாங்கி தானே வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் கேள்வி எல்லாம் கேட்கறாங்க. அதுல ஒரே கேள்விதான், இந்த மாதிரி ட்ரம்ப் டெட் எக்கானமி, இந்தியாவினுடைய பொருளாதாரம் இறந்து போன பொருளாதாரம்னு சொல்றாரு, டெட் எக்கானமிங்கிறாரு, உங்க கருத்து என்ன? அதுக்கு அவர் வந்து கேவலம்னா கேவலம், இதை விட ஒரு கேவலமான ஒரு நாட்டு பற்று அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்லாத ஒரு பிரகிருதி, கீழ்த்தரமான மனிதர். என்ன பதில் சொல்லியிருக்காரு? ஆமா, ட்ரம்ப் சொல்றதுல உண்மைதானே. இப்ப ட்ரம்ப் புகழ்ந்து பேசுறாரு. போன பார்லிமெண்ட்ல வந்து ட்ரம்ப்ப கண்ணாப்பனான்னு சாடி இருக்காரு அவர். நல்லா கவனிங்க, யாரு ட்ரம்ப்? இந்தியாவுல மூக்க நுழைக்கிறதுக்கு, இந்திய இறையாண்மைக்கு எதிராக அவர் எப்படி செயல்பட முடியும் அப்படி இப்படின்னு சாடி இருக்காரு. ஒரு அமெரிக்க ஜனாதிபதிய அத மாதிரி ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருக்கிறோம், அதுவும் பார்லிமெண்ட்ல வெட்ட வெளிச்சமா இந்த மாதிரி தகாத முறையில குற்றம் சாட்டுவதெல்லாம் மிகப்பெரிய தவறு. இன்டர்நேஷனல் லெவல்ல டிப்ளமசி அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தவறு. இதெல்லாம் அவர் வந்து அவர் தன்னைத்தானே வந்து ஒரு படுகுழியில தள்ளிக்கிறதுக்கு சமானம். ஆல்ரெடி குழியில தான் இருக்காரு, இன்னும் போய் மாட்டிக்க போறாரு அவர். Is putting himself into fire span அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி எல்லாம் சில பேர்லாம் சொல்லியிருக்காங்க. இவர் வந்து கொஞ்சம் கூட வெளிநாட்டு உறவுகளை பத்தியோ அந்நிய இதை பத்தியோ கொள்கைகளை பத்தி, அயல்நாட்டு கொள்கைகளை பத்தியோ எதுவுமே அறிவும் கிடையாது, புத்திசாதனமும் கிடையாது, படிப்பறிவும் கிடையாது, பட்டறிவும் கிடையாது அவர். அதே மாதிரி வர்த்தகத்தை பத்தியும் ஒண்ணுமே தெரியாது. கண்ணா பின்னான்னு ட்ரம்ப் திட்டிருக்காரு, ஃப்ளோர் ஆஃப் the லோக்சபால அது மாதிரி திட்டிருக்காரு. இப்ப என்னடான்னா அமெரிக்கா அதிபர் சொன்னது உண்மைதானே, இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியாதா? எல்லாருக்கும் தெரிஞ்சு, உலகம் ஃபுல்லுமே தெரியும். இந்தியாவினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்து அதல பாதாளத்தை போயிடுச்சு, it is a dead economy அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு தான் அதை தெரியாது, மற்ற எல்லாருக்கும் உனக்கு தெரியும் உனக்கு தெரியும் அந்த பத்திரிகை எல்லாருமே கேட்கிறாரு, உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. யாரு ரெண்டு பேர் தெரியாது அப்படின்னா, ஒண்ணு வந்து PM, இன்னொன்னு வந்து FM. Finance minister Nirmala சீதாராமனுக்கும் பாரத பிரதமர் மோடிக்கும் தான் இந்தியாவினுடைய பொருளாதாரம் எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியாது, மற்றவங்க எல்லாருக்கும் தெரியும் அப்படி மாதிரி அடிச்சு விட்டு சொல்லிட்டு இது என்ன கேள்வி கேட்கறதுக்கு இருக்கு, கேவலமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இது பண்ணிட்டாரு. இந்த ட்ரம்ப் 25% பிளஸ் பெனல்ட்டி இதெல்லாம் போட்டார் இல்லைங்களா? அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸுக்கு மட்டும் எக்ஸாம்ஷன் சொல்லியிருக்காரு. எதனாலன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு விடை தெரியுது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலக்ட்ரானிக் குட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியா பயங்கரமா ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பா மொபைல் போன், ஆப்பிள், அப்புறம் டாடா. ஆப்பிளுடைய மேனுஃபேக்சரிங் வந்து ஃபாக்ஸ்கான் கம்பெனி எடுத்து நடத்துறாங்க, தமிழ்நாட்டில் தான் இருக்கு. அதே மாதிரி டாடா அவங்களும் சில எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ், போனு எல்லாம் பண்றாங்க, செய்யறாங்க. மேனுஃபேக்சரிங் நடக்குது, உற்பத்தி நடக்குது. அது பாருங்க எவ்வளவு உற்பத்தி போயிருக்குன்னா, இந்த வருடம், அதாவது ஃபாக்ஸ் ஆப்பிளினுடைய அரை நூற்றாண்டு 30 ஜூன் 2025 கணக்குப்படி இந்தியாவிலிருந்து செய்யப்பட்டுள்ள ஏற்றுமதி மட்டும் 22.8 மில்லியன் யூனிட்ஸ் ஆச்சுங்களா. அதுக்கப்புறமா இதை பார்த்தீங்கன்னா அதனுடைய மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22.56 பில்லியன் டாலர்ஸ். இது வந்து கிட்டத்தட்ட 50லிருந்து 52% போன ஆண்டை விட அதிகமா ஏற்றுமதி ஆயிருக்கு. இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்கு சைனாவுக்கு அப்புறமா மொபைல் ஏற்றுமதியில. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சைனா பக்கம் வந்துருவோம். லேட்டஸ்டா ஒரு நியூஸ் படிச்சேன், ஜூன் 30 சைனாவினுடைய உற்பத்தி, வியாபாரம், ஜிடிபி எல்லாமே வீழ்ச்சி அடைஞ்சிருக்குன்னு படிச்சேன். நான் பல நாளா சொல்லிட்டு இருக்கேன், அவங்க டிசம்பர்ல வந்து ஓவர் சேல் பண்ணாங்க, அதனால அது வளர்ச்சி அடைஞ்சதா காமிச்சாங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நிலைமை தெரியுது. 6 மாசம் வந்து வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னா இதை பாருங்க, 6வது மாசம் இப்ப வந்துருச்சு. இன்னும் 6 மாசம் வெயிட் பண்ணுங்க, இன்னும் மோசமா போகும். ஆனா இது ஒரு பக்கம் இருக்கு இல்லைங்களா. உலகமே என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா மட்டும்தான் பிரைட் ஸ்பாட் பொருளாதார வளர்ச்சியில அப்படின்னும் போது இந்த rahulgandhi இந்த மாதிரி எல்லாம் உலகிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ எதனால ட்ரம்ப் எலக்ட்ரானிக் குட்ஸுக்கு மேல மட்டும் வரி விதிக்கலன்னா, ஆப்பிள் அது அமெரிக்க கம்பெனி, கையை முறுக்கியிருப்பாங்க, சும்மா ஒன்றும் கிடையாது. அங்க பிரைவேட் கம்பெனிஸ் எல்லாம் டீப் ஸ்டேட்டுக்கு எக்கச்சக்கமா ஃபண்டு கொடுக்குறவங்க, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுக்கு ஃபண்டு கொடுக்குறவங்க. இவர் இந்த மாதிரிலாம் 25% பிளஸ் பெனல்ட்டி எல்லாம் போட்டா 100 ரூபாய் இருக்க பொருள் வந்து 135 ரூபாய்க்கு வாங்குவாங்களா? 10% பெனல்ட்டின்னு போட்டாக்க 25 பிளஸ் 10 35னா 135 ரூபாய்க்கு வாங்குவாங்களா என்ன? ஆனா அமெரிக்க மக்கள் இதுல என்ன வேடிக்கை தெரியுமா? நான் இன்னொரு ஆர்டிகல் ஒன்று படிச்சேன். அமெரிக்க பல மக்கள் வந்து சரியான புரிதலும் அறிவும் இல்லாம இருக்காங்க. அவங்க எப்படி வந்து இங்க வந்து இந்த ஜிஎஸ்டியை வந்து ஏதோ இந்த கம்பெனிகள் தான் கட்டுறது, மக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்ணி ஆன் பிகாஃப் ஆஃப் பப்ளிக் வந்து கம்பெனி வசூல் பண்ணி மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கட்டுதுங்கிறத சொல்றது கிடையாது. நாங்க கட்டுறோம், எங்க லாபத்துல இருந்து போயிடுங்கிற மாதிரி சொல்றாங்க பாருங்க. அந்த மாதிரி அவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, அந்த வரி இப்போ வந்து 100 ரூபாய் பொருளை 135 ரூபாய்க்கு விற்க போறாங்கன்னா அந்த 35 ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்து அந்த அமெரிக்க மக்கள் தான் கொடுக்க போறாங்கிறது அவங்க உணரவே இல்லை. அது ஏதோ இந்தியாவுக்கு வந்து 35 ரூபாய் எக்ஸ்ட்ராவா கொடுக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பைத்தியக்காரத்தனமா இருக்கு. நம்மளை விட இன்னும் மோசமா இருக்காங்க புரிதல்லையும் அறிதல்லையும். ஸோ அதுதான் ஒரு சில முக்கியமான பாயிண்ட், அதை மறந்துட்டேன். இதைத்தான் பத்தி பேசும்போது சசி தரூர் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அவர் சொல்றாரு, வர்த்தகம் அப்படிங்கிறது வந்து நெகோசியேஷன் சார். பல நாடுகளோட இந்தியா, இது வந்து அமெரிக்கா மட்டுத்தோட ஒரு வர்த்தகம் ஒன்றும் நடக்கும், பல நாடுகளோட வர்த்தகம் நடந்தா இருக்கு, ஒப்பந்தங்கள். இப்ப சமீபத்துல கூட இங்கிலாந்து கூட பாரத பிரதமர் நேரடியாகவே போயிருந்தாரு. நம் இந்தியாவுக்கு பல விதத்திலையும் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை தான் கையெழுத்து போட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி அதை பத்தி அவர் பேசிட்டு இதெல்லாம் ஆன்கோயிங் ப்ராசஸ், இதுல ஒன்றும் பெரிய இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவராவது இன்டைரக்டா என்ன பண்ணிட்டாரு, rahulgandhi சொல்றது அதிபுத்திசாலித்தனம், அதுக்கு வந்து சரி கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டார். இதை பத்தி மேனாள் பாஜக தலைவர், தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள்ட்ட கேட்டிருக்காங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, நீங்களே பாருங்க, இரண்டு பாரத நாட்டுல இரண்டு தலைவர்கள் இருக்காங்க, அதே ஒரே கட்சியில இருக்கிறவங்க தான். ஒருத்தரனுடைய வெளிப்பாடு பாருங்க இந்தியாவுக்கு ஆதரவாகவும் பெருமை சேர்க்கக்கூடியதாகவும், இன்னொருத்தரது பாருங்க ஒரு கீழ்த்தரமா இருக்கு. அவர் வந்து எப்படி இந்த மாதிரிலாம் பேசுறாரு, அவருடைய புத்தி எந்த அளவுக்கு வேலை செய்யுது என்னங்கிறது தான் புரிபட மாட்டேங்குது. ஆக மொத்தம் இந்தியாவினுடைய எதை நல்ல விஷயம் எதா இருந்தாலும் அதை குதர்க்கமாக பேசி இந்தியாவை வந்து வெளிநாட்டுல அவர் எப்படி பேசுறாரோ அது மாதிரிதான் இங்கேயும் பேசியிருக்காருங்கிற மாதிரி எல்லாம் திரு அண்ணாமலை அவர்களும் கருத்து சொல்லியிருக்காரு. ரெண்டு வேறு பேர் ஒரே கட்சியை சார்ந்தவர்கள் தான். ஒருத்தர் எப்படி பாசிட்டிவா பேசுறாரு, இன்னொருத்தர் எப்படி கேவலமா மிகவும் கீழ்த்தரமாக பேசுறாரு அப்படிங்கிற கருத்தையும் தெரிவிச்சிருக்காரு. ஸோ உங்க கருத்துக்களை தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.